லட்சுமி அக்கா எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடுங்க.
எல்லாரும் வாங்க உட்காருங்க.
என்ன நாலு முடி மாப்பிள்ளை சைடா?
ஆமா, எங்க அண்ணன் மோனுக்கு நான் வராம வேற யார் வருவா? பாவம் தாய் இல்லாத பிள்ளை, அவனுக்கு நான் தானே உண்டு, நான் தானே எல்லாம் செய்யணும் தாய் ஸ்தானத்துல இருந்து. சரி சரி, நீங்க வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ரங்கநாயகி, பொண்ண வர சொல்லுமா.
சரி, நல்ல நேரம் முடிய போகு, பொண்ணை வர சொல்லுங்க.
எல்லா நேரமும் நல்ல நேரம் தாம்மா, நல்ல நேரம் கெட்ட நேரம்னு பிரிக்காத. பொண்ண வர சொல்லுங்க.
இனி வாருங்க மைனி, கொஞ்சம் நான் வாரேன் லட்சுமி.
நீ மட்டும் ஏமா நின்னுட்டு இருக்க? அதுல உட்காருமா.
ஏ வள்ளி, அதுல உட்கார விடாத, அண்ணாந்து பார்த்து பார்த்து கழுத்தெல்லாம் வலிச்சுவு.
நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு சும்மா கெட. நான் அந்த பொண்ணு வந்ததும் அப்புறம் போயிருவேன்.
ஐயோ, பொண்ணு பார்க்க வந்துட்டாவ போல இருக்கு. படபடன்னு இருக்கு, ஒரு மாதிரி இருக்கே, கை காலெல்லாம் நடுக்கமா இருக்கு. எப்படி ஆவியா எனக்கு உன்னை பிடிச்சிருக்கான்னு கேப்பவ, உண்மையை சொல்லிடவா வேண்டாமா? வள்ளியத்த வருவவல்ல, அவியல்கிட்ட கேப்போம், அவிய தான் கரெக்டா சொல்லி தருவாவ. பூமாரி, உன்னைய பொண்ணு பார்க்க வந்திருக்காவ மக்கா, வா. யாரெல்லாம் வந்திருக்காவ? யாரெல்லாம் வந்திருக்காவனா வேற ஒருத்தரும் வரல. மாப்பிள்ளை, மாப்பிள்ளைக்கு அப்பா, பிறகு அந்த நாலு முடி இருக்கால அவளும் கூடால வந்திருக்கா. ரங்கநாயகி அத்தையா, அவி என்னத்துக்கு வந்தாவ? இரு, பொண்ணு பக்கத்துக்கு மட்டும்தான் மூணே மூணு பேர் வந்திருக்காவ. இனி நிச்சயதார்த்தம் இருக்கு, கல்யாணம் இருக்கு, கல்யாண ரிசப்ஷன் இருக்கு, எவ்வளவு ஆளுவெல்லாம் வருவாவ. நீ இதுக்கே இப்படி இருந்தா எப்படி மக்கா? கொம்ம காப்பி எல்லாம் போட்டு தருவா, நீ அதை கொண்டு போய் கொடுக்கணும்னு. ஆ, ஐயோ எனக்கு ஒத்தை போக பயமா இருக்கு. நாங்க எல்லாம் அங்கதானே இருக்கோம், வா நீ முதல்ல. சரி முன்ன நடந்து போமுக்கா. இத்தை காப்பி அத்தை கொடுத்துக்கிட்டு நான் உடனே வந்துருவேன்னா. சரி, காப்பி கொடுத்த பிறகு உனக்கு அங்க என்ன வேலை, வர வேண்டியதுதான். என் கூடவே நிப்பியலா? உன்னை கூட்டிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? நேரு நாலு முடி கிடந்து அழக ஆரம்பிச்சிட்டா, வா சீக்கிரம். ஏன் வள்ளி மேக்கப்புக்கு ஆளா வந்திருக்குது?
மேக்கப்புக்கு ஆள் ஒன்றும் கூப்பிடலக்கா, கல்யாணத்துக்கு கூப்பிட்டா போதும்ல.
இல்ல உள்ள போய் மணிக்கூர் ஒன்னாச்சே, அவளை இன்னும் கூட்டிட்டு வரலையேன்னு கேட்டேன்.
ஐயோ சத்தம் போடாம இருங்கக்கா, வரட்டு.
என்ன லட்சுமி அக்கா, மாட்டுல இருந்து பால் கறந்து இப்பதான் டீ போட்டு வச்சியலாக்கும்.
நான் அங்கிருந்து எப்படி அங்க வந்து கொடுக்க வர முடியும்? பாட்டி நேரா உள்ள பாட்டி வாங்க. நான் அங்க வந்து என்னத்துக்கிட்டி, நான் ஒன்னும் வரல. இவ்வளவு தூரம் வந்து சொல்ல வந்திருக்காவல்ல உங்க பியாத்தி இல்ல பாட்டி, வாங்க பாட்டி. ஆமா பியாத்தி, அந்த பியாத்தியை தான் என் பேரனுக்கு பியாசி வச்சிருந்தோம். நீ எங்க இருந்தோ இடையில வந்து விழுந்துட்டா. இப்ப ஏன் பியாத்திக்க வீட்டுக்கு நீ ஏன் என்னைய பார்த்து வா வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கா.
எடி, காலையில இருந்தே அந்த புள்ள ஒண்ணு சுத்தி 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 வந்து ஒன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்குது. இவ்வளவு தூரம் லட்சுமி வந்து கூப்பிட்டுருக்கா இல்லையா? வா போயிட்டு வருவோம்.
ஏன்னா வீட்டுல நிறைய வேலை கிடக்குது, தண்ணி இல்ல, எல்லா தண்ணியும் நான் தான் இந்த கிணத்துல இருந்து குவாரி வைக்கணும். எல்லாரும் குவாரி வச்சுட்டா போவாவ வேலைக்கு.
சும்மா அந்த பிள்ளைய கரிச்சு கொட்டிக்கிட்டே இருக்காத, கிளம்பு. தண்ணி தானே, சாயங்காலம் எடுக்கலாம்.
நான் ஒரு இடமும் வரல.
ஏம்மா கலையரசி, நீ அப்ப கிளம்புமா, ராஜகுமாரனை கூட்டிட்டு நாங்க போறோம், வரலாம்.
இல்ல தாத்தா, நீங்க ரெண்டு பேரும் வாங்க. வந்ததுக்கு அப்புறம் நம்ம எல்லாரும் சேர்ந்தே போவோம்.
ஆமா, என்ன இங்க எல்லாரும் மீட்டிங் போட்டுட்டு நிக்கிறிய? இல்லப்பா, அங்க லட்சுமி வீட்டுக்கு போகணும் இல்லையா, அதான் நான் தான் வந்துட்டோம்ல, கிளம்புவோம் வாங்க. சரிப்பா, எல்லாரும் போவோம். பாட்டி, என்ன மூஞ்சி ஒரு சைஸா கோணி இருக்குது?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, போவோம்.
ஆமா தாத்தா, பொண்ணு பார்க்க வீட்டுல ஏதாவது வாங்கிட்டு போகணுமா என்ன?
ஒழுங்கா முறைப்படி பொண்ணை பார்த்து நீ ஊர் உலகத்தை கூப்பிட்டு கல்யாணம் பண்ணியிருந்தா உனக்கு இந்த கேள்வி என்கிட்ட கேட்கணும்னு தோணி இருக்காது. நீதான் எங்க இருந்தோ ஒருத்திய கெட்டி கொண்டு வந்து வச்சிருக்கா இல்லையா? இன்னைக்கு பாரு, கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தா இந்த அழகான பிள்ளை உன்னை வந்து கிடைச்சிருக்கும். டாக்டர் படிப்பு படிச்சிருக்கு, எவ்வளவு சம்பளம் வாங்கும். உன்னை பொண்டாட்டியும் போறா இல்லையா பியாக்க தூக்கிட்டு முடியும்னா போறா, ராத்திரி போறா, கையில வெறும் ஆயிரம் ரூபா தருவா. அந்த ஆயிரம் ரூபாய்க்கு அவ பிள்ளைய பார்க்கணும், அது செய்ய அநியாயம். கேட்டா ஏன்னா எட்டாயிரம் ரூபா தான் சம்பளங்க.
இப்ப எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம் பேசிட்டு இருக்கிறிய?
உண்மையை சொன்னா குத்ததானே செய்யும் உங்களுக்கெல்லாம்.
வரலன்னா இருக்கட்டும், நம்ம எல்லாம் போவோம்.
என்னைய விட்டுட்டு நீங்க எல்லாரும் போயிருவீங்களா? எல்லாரும் கிளம்பி வாருங்களே.
என்ன தாத்தா எல்லாரும் கிளம்பி வாருங்களேன்னு சொல்லுவு, அப்போ உமக்கும் அந்த வீட்டுல மரியாதை இல்லையா? அத நான் என் வாயால சொல்லணும்னு நீ ஆசைப்படுறியாக்கும். எல்லாரும் உன் பொண்டாட்டி மாதிரி தங்கமா அமைவாப்ளா? சரி சரி, உமக்கு வாயை மூடிட்டு வாரோம். உன மட்டும் தனியாவா சொல்லணும், கிளம்பி வா.
இந்த பாட்டிக்கு பைசா ஏட்டு கையில கொடுத்தா ஒரு சாதனம் வாங்கி தின்ன மாட்டாவ. அதனால தானே நான் வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் கையில கொடுத்துக்கிட்டு டெய்லி என் பிள்ளைக்கு வாங்கிட்டு வர மாதிரி பாட்டிக்கும் வாங்கி கொண்டு வந்து குடுக்கேன். இந்த பாட்டி பைசா எதிர்பார்க்க எவ்வளோ? அடுத்த மாசம் கிறிஸ்துமஸ் வேற வருது. இந்த பாட்டிக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் கை செலவுக்கு கொடுக்கணும்.
கலையரசி,
என்ன வந்துட்டேன்.
என்ன இருக்கு இந்த ட்ரேல காப்பி கப்பெல்லாம் எடுத்து வைங்க.
எனக்கு கை கிடுகிடா ஆடு விட்டி, நீயே எடுத்து வையா. சீக்கிரம் எடுத்து வை. நீ என்னைய விட பெரிய கிழவியெல்லாம் இருப்பா போல இருக்கு.
ஏன் இதை சொல்ல மாட்டிய தாய் கிழவி? ஒண்ணு மட்டும் சொல்லி, அந்த சபையில தேவையில்லாம பேசக்கூடாது.
நான் சபைக்கே வரல, என் வாய் வேற சும்மா இருக்காது. வந்திருக்கிறது நாலு முடி.
அதனாலதான் சொல்லியே வாய மூடிட்டு பேசாம நில்லுங்க.
சரி, நான் அப்ப பூமாரி கையில ஏதோ கொடுத்துக்கிட்டு நான் இங்க உள்ள வந்து நிக்கட்டா?
பிறகு பொண்ணுக்கு அம்மையும் பிடிக்கலையோன்னு கேப்பாவ.
சரி, ரொம்ப நேரமாச்சு, வா.
அக்கா பூமாரிக்கிட்ட இதை கொடுத்துருவோம்.
நம்ம அதுல போய் இருப்போம். எல்லாருக்கும் காப்பிய கொடுமா.
அங்கிருந்த கலையரசி கிழவி எல்லாம் வருவு.
கலையரசி காப்பிய கொடு.
கலையரசி நீ கூடவே நில்லுமா.
ஐயோ, நான் போய் நிக்கல, அவளே கொடுப்பா. என்ன பொண்ணு இந்த அளவுக்கு வெக்கப்படுவு? யார கொண்டு முன்னால விட்டுருக்குன்னு பாருங்க. இவ கூட போய் நின்னு பொண்ணு காப்பி கொடுக்கணுமா? கொள்ளாம்ல.
வாய வச்சுட்டு இரு போது இடத்துல.
என்னம்மா பொண்ணு பேச மாட்டியம்மா? மாப்பிள்ள பொண்ண நல்லா பாத்துக்கல. என்ன என்ன இருக்கு காப்பி? மீதி அங்க இருக்க எல்லாருக்கும் கொடுமா. என்ன என்னனே உங்க முவையும் பொண்ணு அப்படி பாத்துக்கிட்டு இருக்கா?
பொண்ணு தானே பார்க்க கூட்டிட்டு வந்தியே, அதான் பொண்ணையே பார்த்துட்டு இருக்கான்.
காப்பிய குடியில பொண்ணையே பாத்துக்கிட்டு இருக்கா. என்ன மேற்கொண்டு என்ன எல்லாம் பேசணும் வாங்கணும் எல்லாம் சொல்லுன்னே.
முதல்ல மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிச்சிருக்குவா, பொண்ணுக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்குவான்னு கேளுமா.
லே பிள்ளை அருண், உனக்கு இந்த பொண்ணை பிடிச்சிருக்குவாமா?
எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு.
என்ன என்னன்னே உங்க பையன் இப்படி பொது இடத்துல டக்குன்னு சொல்லிட்டானே?
எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லதானமா நல்லது.
சரி, அதான் பொண்ணை பிடிச்சிட்டுல. சரி, பொண்ணுக்கு அம்மா எங்க? டௌரி கேட்டுருன்னு ஓடி ஒளிச்சிட்டாளோ?
நல்லா சொன்னேன் சபையில வந்து நில்லுன்னு. ஓடி ஓடி ஒளிச்சிட்டு நிக்குந்த லட்சுமி. லட்சு,
எங்க அத்தை என்னத்துக்கு ஓடி ஒழிக்க போறாவ? எத்தே பாருங்க. ஆமா ஓய், ஏன் ஓய் அங்க ஒதுங்கி நிக்கிறீரு, வந்து நில்லும். அவன் இந்த சபையில தானே நிக்கான், ஆக வேண்டியதா பேசுங்க.
சரி, நானே பேசியேன். உங்க பொண்ண எங்க பையனுக்கு கெட்டி தரக்கு உங்களுக்கு சம்மதமா? எங்களுக்கு பரிபூர்ண சம்மதம்.
சரி பொண்ணப்ப உள்ள அனுப்பிடுவோம். பிள்ளை பூமாரி நீ உள்ள போமா.
ஆமா, உங்க பொண்ணுக்கு எவ்வளவு நகை நட்டெல்லாம் போடுவிய? பொண்ணு டாக்டர் படிப்பு படிச்சிருக்கல, நகை நட்டெல்லாம் போடணுமாக்கும். அதெல்லாம் வேண்டான்னு சொல்லி தானே நீங்க கல்யாணத்துக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கிறிய? மாப்பிள்ளை வீட்டுல வேண்டான்னு தான் சொல்லுவாவ. இருந்தாலும் நீங்க உங்க பொண்ணுக்கு எவ்வளவு செய்யணும்ட்டு ஒரு இது வச்சிருப்பீல்ல, அதான் கேட்டேன்.
சும்மா இருமா, ஒன்னும் வேண்டாம். ஆமாக்கா, கொஞ்ச நேரம் சும்மா இருங்க.
நீங்க என் பிள்ளைய பொண்ணு பார்க்க வந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இருந்தாலும் எங்க பிள்ளைக்கு நாங்க எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க செய்வோம். எங்களால முடிஞ்ச வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சு பவுனாவது போடுவோம். கன்னியாகுமரியில பிறந்துகிட்டு இருபத்தஞ்சு பவுனுன்னு சொல்லுதிய, டாக்டர் படிப்பெல்லாம் படிக்க வச்சுக்கிட்டு கன்னியாகுமரியில பிறந்துகிட்டு பொண்ணுக்கு இருபத்தஞ்சு பவுனு போடியேன்னு சொல்லுதியலே. ஏக்கா, டாக்டர் படிப்பெல்லாம் படிக்க வச்சிருக்கிறிய, குறைஞ்சது ஒரு நூற்றி ஒரு பவுனு ஒரு காரு ஒரு பத்து லட்ச ரூபா கையில கொடுத்துருங்கக்கா.
என்னம்மா நீ, நாங்களே ஒண்ணும் வேண்டாம், பொண்ணை மட்டும் தந்தா போதும்னு கேக்கியோம், நீ வந்து நின்னுட்டு நூறு பவுன் கேக்கா.
என்ன என்ன நீங்க இப்படி கோவப்பட்டுட்டியே? என்ன நான் சும்மா கேட்டேனே, சும்மா ஒரு பேச்சுக்கு விளையாட்டுக்கு கேட்டேன்.
இங்க பாருங்கம்மா, எனக்கு உங்க பொண்ணை மட்டும் நல்லபடியா அனுப்பி வைங்கம்மா. வேற ஒரு செலவையும் நீங்க பாக்காண்டா, கல்யாண செலவு வரைக்கும் நாங்களே பாக்கியோம்.
அப்புறம் என்ன, சரி நீ பொண்ணை கூட்டிட்டு வந்து பூ வச்சிருங்க.
யாரும் தப்பா நினைக்கலன்னா பொண்ணுகிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
ஐயா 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 ஐயே, மணமேடையில பொண்ணு மாப்பிள்ளை எல்லாம் இருக்க நேரம் தான் நாங்க எல்லாம் மாப்பிள்ளையே பார்த்தோம். இந்த பையன் என்னன்னாக்கி இப்பமே பொண்ணுகிட்ட தனியா பேசணும்னு சொல்லியா?
இதுல என்னமா இருக்கு, இதெல்லாம் இந்த காலத்துல சகஜம்தான். அவி ரெண்டரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிட்டு.
லட்சுமி, பொண்ணுகிட்ட மாப்பிள்ளை ஏதோ பேசணும்னு சொல்லியாரு இல்லையா, கூட்டிட்டு போமா.
பூமாரி, உன்கிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
ஆ சொல்லுங்க.
இங்க பாரு பூமாரி, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் எல்லாரும் உன்னை வந்து பொண்ணு பார்க்க முறையா கூப்பிட்டதுனாலதான் நான் வந்தேன். ஆனா ஒரு ஃப்ரெண்டா நீ என்கிட்ட வந்து உன்னோட விருப்பத்தை நீ சொல்லியிருக்க, வேற ஒரு பையனை நான் லவ் பண்ணேன், வீட்டுல வந்து பிரச்சனை அப்படின்னுட்டு. கண்டிப்பா நான் உன்னை வந்து அந்த பையன் கூட சேர்த்து வைக்கிறேன் பூமாரி.
ஆனா எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் தெரியணும் பூமாரி, அன்னைக்கு நீ எதுக்காக கிணத்துக்குள்ளாடி விழுந்த? இந்த கல்யாண பேச்சு எடுத்ததுக்கு பிறகுதான் நீ வந்து ஆள் இல்லாத பகுதியில போய் அந்த கிணத்துல விழுந்த.
இல்ல, அது வந்து அது வந்து
பூமாரி, எனக்கு எல்லாமே தெரியும், நீயா விழல. ஆனா நீ விழுந்ததுக்கு பிறகு யாரோ அந்த பகுதியில இருந்து ஓடி போன மாதிரி இருந்தது. அவங்க உன்னை தள்ளி விட்டாங்களா இல்ல நீ தெரியாம விழுந்தியா எப்படி? எனக்கு இது மட்டும் எனக்கு கொஞ்சம் குழப்பமா இருக்கு பூமாரி. கொஞ்சம் பதில் சொன்னியானா நான் கொஞ்சம் தெளிவா இருப்பேன்.
இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நானா தான் விழுந்தேன், தெரியாம தான் விழுந்தேன்.
இல்ல, எதுவா இருந்தாலும் நீ ஃப்ரீயா என்கிட்ட பேசலாம்ல பூமாரி. என் அப்பா கிட்டயோ இல்ல மத்தவங்க கிட்டயோ இதை பத்தி நான் பேச போக மாட்டேன். ஆனா எனக்கு உன்னோட நிம்மதி உன்னோட சந்தோஷம் முக்கியம். அதுக்கு நான் தடங்கலா இருக்கேன்னா நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணல. ஆனா உன்னை வந்து நல்லபடியா நான் கரை சேர்ப்பேன். அதுக்காக தான் நான் கேட்கிறேன். உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, தைரியமா சொல்லு.
அருண், உங்களை கல்யாணம் பண்ணிக்க எனக்கு பரிபூர்ண சம்மதம்.
இல்ல, வீட்டுல வற்புறுத்தல்னால நீ என்கிட்ட அப்படி சொல்ல வேண்டாம்.
இல்ல, எனக்கு உண்மையாவே உங்களை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தான்.
அப்ப நீ ஒரு பையனை லவ் பண்ணேன்னு சொன்னது?
என்ன மக்கா பேசி முடிச்சாச்சா? அங்க உங்க பாட்டி இருக்க முடியாவே இல்ல, போய் பாரு போய் பாருன்னுகிட்டு அதான் ஓடி வந்தேன்.
நான் பேசிட்டேன்க்கா, எல்லாம் கிளியர் ஆயிட்டு.
சரி அப்ப வாங்க கீழே போவோம்.
சரி, பேசிட்டு வந்தீல, என்னாச்சு?
அவிகளுக்கு ரெண்டு பேருக்கும் பரிபூர்ண சம்மதமா?
ரொம்ப சந்தோஷம். பிள்ளை, நீயே பூ வச்சு விட்டுருமா என் மருமகளுக்கு.
காட்டுமா பூ வைக்க?
கையோட நீ தட்டையே மாத்திருங்க.
இந்த லட்சுமி, தட்டை வாங்கிக்க.
ரொம்ப சந்தோஷம் அண்ணே, எங்க எல்லாருக்கும் பரிபூர்ண சம்மதம்.